வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பொதுக்கூட்டம் மூலமாக அதிமுகவை ஒன்றிணைக்கும் ஓபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக கட்சி ஒரு அடுத்த கட்ட பாதை என்னவென்றால் அதிமுக ஒன்றிணைவது மட்டுமே, வேற வழியே இல்லை என்பதுதான் ஒரு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதிமுகவில் தற்பொழுது ஆதரவு இல்லாமல் ஆங்காங்கே அல்லாடி கொண்டிருக்கிறது அதிமுக கட்சியின் தலைமை. தற்பொழுது தலைமை ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டும். அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமை ஒரு முடிவை எடுக்க வேண்டும். என்னவென்றால் அதிமுக கட்சியில நீக்கப்பட்டவர்களை ஒன்றிணைத்தால் ஆதரவு கிட்டும், ஆதரவு கூடாத இடத்தில் ஆதரவை கூட அங்கிருக்கக்கூடிய தலைவர்களை தம் பக்கம் இழுக்க வேண்டும். அதுதான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டிய வேலை என்று ஒரு சில புள்ளிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய அதிமுகவின் கட்சியின் செயல்பாடுகள் ஒன்னொன்றும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுக என்ற ஒரு கட்சி இப்பொழுது இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிக்கலும் சந்தித்திருந்தாலும் கூட தொடுதோ படுதோல்வியை சந்தித்திருக்கிறது என்றே நாம் கூறலாம். அதற்கு காரணம் அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களுடைய ஆதரவாளர்கள்லாம் இருந்திருந்தார் என்றால் கண்டிப்பாக ஒரு மிகுந்த செல்வாக்கை அதிமுக பெற்றிருக்கும். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் தலைமையின் முடிவுகளை கொஞ்சம் பார்த்து எடுக்கப்பட வேண்டும் என்று தொண்டர்கள் விரும்புகிறார்கள். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் என்னதான் முக்கியம் இல்லை என்று சொல்லி கொண்டிருந்தாலும் கூட ஒரு சில புள்ளிகள் அதுவும் ஒரு தேர்தல் தான். என்னதான் அரசியல் கட்சிக்கு வெற்றி தோல்வி என்பது சகஜம் என்றாலும் கூட தோல்வி வருவதென்று தெரிந்தும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை தவிர்க்காமல் தடுக்காமல் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதுதான் அதிமுக செய்யக்கூடிய ஒரு வருத்தமான செயல் என்று தொண்டர்கள் கூறுகிறார்கள். இதனால் அதிமுக மீண்டும் வந்து ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அதிமுகவில் நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதிமுகவை காப்பாற்றி பெரும் வகையில் வெற்றியின் பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்த ஒரு சமயத்தில் மிகப்பெரிய அளவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் அதிமுகவில் பெரும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இன்னைக்கான போ போராட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக நடத்திட்டு இருக்கு, உண்ணாவிரத போராட்டம். அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவையும் அதிமுகவுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் சட்டப்பேரவையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வெளியேற்றம் செய்யப்படுகிறது தொடர்ந்து. இதன் காரணமாக அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான எதிர்கட்சி இது அப்படி இப்படி போயிட்டு இருந்தாலும் கூட தலைமை கட்சி ரீதியாக என்ன பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் எடப்பாடி நன்கு யோசிக்கப்பட வேண்டும் அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கார்கள் நம்மளுடைய அதிமுகவில் இருக்கக்கூடிய கடைகோடி தொண்டர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ் அவர்களும் என்ன கூறுகிறார்கள் என்றால், அதிமுகவில் பல கட்ட முயற்சிகள் இருந்தாலும் கூட, சிக்கல்கள் இருந்தாலும் கூட அதிமுகவை ஒரு சில முக்கியமான அங்கத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதில் குறிப்பாக நம்மளுடைய அதிமுக கட்சியில் நீக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக வர வேணும். அப்போ தான் அதிமுக ஒலித்து நிற்கும், ஓங்கி நிற்கும், தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பதித்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.